வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் மோடி வந்து கன்னியாகுமரி அது பரபரப்பாக பேசப்பட்டது, தேர்தல் பிரச்சாரம் முடிந்து விட்டது, அடுத்து என்ன அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு மிக மிக முக்கியமான தகவல் தமிழக அரசியலில் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு பெரிய செக்கு வைப்பதற்கு திமுக மிகப்பெரிய ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய சில முக்கியமானவர்களே இங்கே சில விஷயங்களை சொன்னதாகவும், ஏன்னா மேலே ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட வேலைகள் நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக ஜூன் நான்காம் தேதி மேலே வந்து இந்தியா கூட்டணி அப்படின்னு வந்துட்டு இருக்கும் போதே இங்கே வந்து ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் கடந்த காலங்களில் எவ்வளோ செலவு பண்ணார், எவ்வளோ கொடுத்துருக்கோம், எவ்வளோ பார்த்து எல்லா போக்குவரத்தும் என்ன செலவாக இருக்குது, அதில் பல விஷயங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறதுங்கிற அளவுக்கு போய் இப்போ கோர்ட்டில் வழக்கு ஆளுநர் மேலே போட முடியாதுங்கிறதுனால அவருக்கு கீழே இருக்க அதிகாரிகள் மீது வழக்கு போட்டு அவரை லாக் பண்ணுறதுக்கான வேலைகள் வேகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு மெகா திட்டம்னே சொல்லலாம். திமுக ரொம்ப நாளாகவே ஆரம்பத்திலிருந்து ஆளுநர் ரவி அவர்கள் திமுகவுக்கு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை பிஜேபி கூட கொடுக்கல, அந்த அளவுக்கான குடைச்சல் கொடுத்துட்டார். இதை திமுக வந்து விட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்கள் விடுவதாக இல்லை. ஏன்னா பொன்முடியில் ஆரம்பித்து கண்ணப்பன் அவர்கள் ஆரம்பித்து ஏகப்பட்ட பேர், செந்தில் பாலாஜி ஆரம்பித்து ஏகப்பட்ட பேர்களின் விரோதத்தை இன்னைக்கு ஆளுநர் சம்பாதிச்சிருக்கார். ஆளுநர் ரவி அவர்கள் அப்படிங்கிறவரை கட்டம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுக நினைப்பதில் தவறில்லை. ஏன்னா வாய்ப்பு வர வரைக்கும் அமைதியாக இருக்கணும், வாய்ப்பு வந்த பிறகு எதிர்த்தடிக்கணும். இதுதான் வந்து திமுகவுடைய பாணி. இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் சொல்ல போது கூட அமைதியாக இருந்தது. இன்று அவர்களுக்கான சரியான நேரம் வந்து விட்டது. எல்லாத்தை விடையும் தாண்டி செந்தில் பாலாஜி அவர்களை டிஸ்மிஸ் பண்ணணும்னு லெட்டர் அனுப்புனதை வந்து முதலமைச்சர் மற்றவங்கெல்லாம் மன்னிக்கவே தயாராகலை. இன்னும் திமுகவுக்கு யார் யாரெல்லாம் விரோதிகளாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஆளுநர் மாளிகைக்கு கூட்டி வச்சு அவர் பேசினது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து திமுகவையும் திமுக முதல்வர் இவர்களை வந்து களங்கப்படுத்தும் நோக்கில் வந்து ஆளுநர் செயல்பட்டு இருக்கார் கடந்த காலத்தில் அப்படிங்கிறது திமுக வலுவாக நம்புறாங்க. அதனால இந்த ஆளுநரை ரிசைன் பண்ணிட்டு போக விடக்கூடாது. நம்ம இவருக்கு ஒரு தக்க பாடம் படிக்கணும். இன்னொன்று குறிப்பாக என்ன, திமுக நேரம் பார்த்து கரெக்டாக அடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு வெளியில சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா கருத்து கணிப்புல இருந்தும் வந்த ஃபீட்பேக் திமுக என்னன்னா, ஆளுநர் இருக்கிறதுனால உங்களுக்கு கெயின், நம்ம பண்ற என்ன விஷயம் பண்ணாலும் ஆளுநர் வந்து மேக்கப் பண்ணிக்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டில் ஆளுநருக்கு அவ்வளோ ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறது திமுகவுக்கு போன ரிப்போர்ட். அண்ணாமலைக்கு வந்து எப்படி செக் வைக்கிறாங்களோ ஒரு பக்கம், அதே மாதிரி ஆளுநருக்கு வைக்க பயங்கரமான செக். ஏன்னா அந்த ஐம்பது லட்ச ரூபா ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கணும், இவர் ரெண்டு கோடி வாங்கியிருக்காரு. அந்த ரெண்டு கோடியும் அங்கே இருக்கக்கூடிய அந்த மடத்துக்கு ஏதோ ஒன்று கொடுத்தாருன்னு ஏற்கனவே இவர் சொல்லியிருக்காரு, நம்ம பிடிஆர் சொன்னது. அந்த விஷயங்கள் இப்போ தூசி தட்டப்பட்டு யார் யாருக்கு பணம் போச்சு, அதில் பெருமளவுக்கு முறைகேடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆளுநர் மேலே வழக்கு தொடுக்கிறது அப்படிங்கிறது இயலாத காரியம். அதனால் ஆளுநர் எந்த இடத்துல வந்து செக் வச்சா ஆளுநர் வந்து ஆட்டம் காண்டுவாரோ அந்த இடத்துல செக் வைப்போம் ஒன்று. இன்னொன்று, ஆளுநரை இப்போ கடந்த காலங்களில் யார் பார்த்தா, ஏன்னா ஆளுநர் மாளிகையில், ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஆளுநருக்கு தகவல் சொல்லும்போது ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஏன் மாற மாட்டாங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மாற்றப்பட்டார். அதுலேயும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, பெரிய அளவுக்கு கட்டிங் அடிச்சிட்டாங்க அப்படின்னு. ஒரு பக்கம் அங்கே மேற்கு வங்காளத்தில் ஆனந்த போஸ் அவர்கள் மீது அந்த பெண் பாலியல் குற்றச்சாட்டு சொல்லி அது ஒரு பிரச்சனையாகி அவங்களும் அது ஆட்சி மாறிச்சுன்னா அவங்களும் வச்சு செய்ய போகிறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ இங்கே திமுகவும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மேலே ஆட்சிக்கு வரும்போது இப்போ இங்கே இருக்கக்கூடிய இனிமேல் மேலே வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா அடுத்து திமுக என்ன பண்ணும், யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுறது? அப்போ கொஞ்ச நாளைக்கு ஆளுநரை வைத்து ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணார், நாங்கள் ஏன் சரியாக பண்ணலை? இப்போ திமுக வைக்கக்கூடிய மிகப்பெரிய வாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா அதிமுக பலவீனமாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதிமுக எல்லா மினிஸ்டர் மேலேயும் கேஸ் போட முடியல. அப்போ திமுகவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா நீங்கள் தானே சொன்னீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சான்னு கேட்கக்கூடும். அப்போ ஆளுநர்கிட்ட ஆளுநரை செக் வைப்பதன் மூலமாக ஆளுநர் யார் மேலும் கேஸ் போட விடலை, எங்களை ஆளுநர்கிட்ட கோப்புகள் தேங்கி இருக்குது, ஆளுநர் மரியாதை குறைவாக நடத்தினாரு இவருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னா ஆளுநரை வைத்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை திமுக போட்டிருக்காங்க. வரும் காலங்களில் மேலே வந்து பிஜேபி இல்லை அப்படின்னாவே ஆளுநருக்கான பிரச்சனை தொடங்கிவிடும். நம்ம விசாரித்த வரைக்கும் மேலே அங்கே வந்து பிஜேபி தோக்குதுங்கிற நிலைமை வந்து ஆளுநர் ரிசைன் பண்ணிடுவார். அவ்வளவு ஈஸியாக ரிசைன் பண்ணிட்டு அவர் வந்து ஃப்ரீயாக போகிறத இங்கே இருக்க திமுக வரும்ல, அவ்வளோதான். ஏன்னா நிறையா பேரை வைத்து நிறையா விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரே விஷயம்தான் திமுக தரப்பில் சொல்லியிருக்குது. இங்கே திமுகவில் இங்கே பிஜேபியிலிருந்து ஒருத்தர் இன்னைக்கு வட மாநிலத்தில் ஆளுநராக இருக்கார், அவர் வரைக்கும் பேசியிருக்காங்களாம். அவரும் ஏன்னா இதில் கா விஷயம் என்னென்னா ஆளுநர் ரவி அவர்கள் இங்கே பிஜேபியில் இருக்க நிறைய பேருக்கே பிடிக்கல, இங்கே ஆளுநராக இருக்க நிறைய பேருக்கே பிடிக்கல. அப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு ஐக்கியம், இவர் மட்டும் ஒரு தனிச்சு செயல்படுறார். அப்போ ஆளுநர் மாளிகையை வைத்து திமுக ஒரு மெகா திட்டம். ஆளுநர் மாளிகையை அட்டாக் பண்ணால் திமுக ஸ்கோர் ஸ்கோர் பண்ணுங்கிறது திமுகவுக்கு வந்த தகவல். அப் இதை வைத்து கடந்த காலங்களில் ஆளுநர் எப்படி த தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் துரோகம் பண்ணார், மேலே இருக்க பிஜேபியை வச்சு என்ன காரியம் சாதிச்சார், இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு எவ்வளோ ஃபேவராக இருந்தார் அப்படிங்கிறத ஆளுநருக்கு நெருக்கமான அதிகாரிகள் வழியாக ஃபைல் போயிடுச்சு. குறிப்பாக மிக முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க எல்லாரும், இங்கே இருக்கக்கூடிய தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள், அந்த துணைவேந்தர்கள் நியமனம் அப்படிங்கிறதுல வந்து வெளிப்படையான தன்மை இருக்குது, சூப்பராக பண்ணுறோம், ஆளுநருக்கு தான் அந்த அதிகாரம் அப்படின்னு சொன்னாலும் அதில் பெருமளவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதான். ஏன்னா பொன்முடி அவர்கள் வந்து அந்த ஊட்டியில் கூட்டத்தை கூட்டினார், இவர் ஆளுநர் கூட்டினார், அதுக்கு பொன்முடி அழைக்கலை. அந்த கூட்டம் கூட்டுறதற்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கான பணம் அதுலேயும் சில முறைகேடுகள் இருக்குது. அப்புறம் அவங்க கல்யாணம் ஒன்று நடத்தினார், அதில் சில விஷயங்கள் அப்படின்னு வெளிப்படையாக திமுக ஆளுநரை வைத்து மக்களுக்கு வந்து எப்படி தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிஜேபி மேலே ஏற்கனவே கோபம். ஆளுநரை வைத்து திமுக வந்து திமுக முடக்கிறாங்க, திமுக எங்களால் நல்லதே பண்ண முடியல, இவ்வளோ நாள் எங்களுக்கு பிரச்சனைக்கு ஆளுநர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஆளுநருக்கு குடைச்சல் கொடுக்குற விஷயம் பண்ணாதான் நாளைக்கு எந்த ஆளுநர் வந்தாலும், ஆட்சியே இல்லாட்டினாலும் வேற எந்த ஆளுநர் வந்தாலும் ஒரு பயம் இருக்கும். இது நமக்கு சரியான சந்தர்ப்பம், மெட்டீரியல் ஆகக்கூடிய கண்டென்ட் நினைக்குது. திமுக யாரை எதிர்த்து அரசியல் பண்ணும்? இது ஒரு அருமையான அரசியல். இனி வரக்கூடிய காலங்களில் மேலே வந்து காங்கிரஸ் கூட்டணி வந்து விட்டால் அடுத்து பிஜேபி வந்து எதுக்குறோமோ இல்லையோ, முதல்ல வந்து ஆளுநர் மேட்டரை வைத்து பெரிய அரசியலை ஒன்று திமுக நடந்தது. பிடிஆரை மிகப்பெரிய பொறுப்புக்கு கொண்டு வந்து அவர் மூலியமாக சில காய்களை நவுத்தப்படுவதாகவும் இந்த ஃபைலெல்லாம் வந்துருச்சு. இந்த ஆடியோ, பிடிஆருடைய ஆடியோ விவகாரத்தில் பெருமளவுக்கு அங்கே ஆளுநர் மாளிகையில் சில பேர் பேசினதா திமுக நம்புது. அதாவது டைம் பார்த்துட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி பிடிஆர் டைம் பார்த்துட்டு இருக்காரு, அந்த டைம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. பெரிய ஒரு ஆட்டத்துக்கு திமுக தயாராகி விட்டது. இவராவது பரவாயில்ல தான் நிறைய பேர் சொல்ற, இவராவது பரவாயில்லைங்க. அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டி இவங்கெல்லாம் பேசின பேச்சுக்கு சவால். இப்போ திமுக அண்ணாமலையை விட்டா கூட எடப்பாடி விட மாட்டார் போலக்குது. மேலே மட்டும் பிஜேபி வரல, அண்ணாமலையை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுவார் எடப்பாடி அப்படிங்கிறதையும் கேட்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.